சமூகத்தின் அடித்தளத்தை சிதைக்கும் புற்றுநோயான ஊழலை ஒழிக்க மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 9ஆம் தேதி உலகம் முழுவதும் சர்வதேச ஐநா ஊழல் எதிர்ப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஊழல் காரணமாக சாமானிய மனிதர்களின் வரிப்பணம் விரயமாவதுடன் பல அத்தியாவசிய மக்கள் பணிகள் பாதிப்பு, தரமற்ற பணிகள், நேர விரயமாதல் ஆகியவையும் நிகழும். முக்கியமாக ஊழல் காரணமாக சில மனிதர்கள் மட்டுமே செழிப்புறுவதும் பெரும்பான்மையான மக்கள் வறுமையில் துன்புறுவதும் நடக்கும். இதனால் நாட்டின் பொருளாதாரமும் ஆட்சி நிர்வாகமும் கடுமையாக பாதிக்கப்படுவதுடன் சமுதாய ஏற்றத்தாழ்வுகளும் அதிகமாகும். கடந்த 4.5 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடப்பதை கவனித்தால் இவை அனைத்துமே பொருந்தும். அந்த வகையில் கடந்த 4.5 ஆண்டுகளாக தமிழ்நாட்டையே விழுங்கிக் கொண்டிருக்கும் விடியா திமுக ஆட்சியில் வெளிப்பட்டுள்ள ஊழல் குற்றச்சாட்டுகள் ஸ்டாலின் அரசு தமிழ்நாட்டிலிருந்தே விரட்டி அடிக்கப்பட வேண்டிய அரசு என்பதை மீண்டும் நமக்கு உணர்த்தியுள்ளது. 4.5 ஆண்டுகளாக ஊழல் கொள்ளையை தாண்டி மாநிலத்தை 9.5 லட்சம் கோடி கடன் கொள்ளைக்கு ஆளாக்கியுள்ளது ஸ்டாலின் அரசு. திமுக அமைச்சர்கள் முதல் அதிகாரிகள் வரை புற்றுநோய் போல ஊழல் பட்டாளம் பரவி அணிவகுத்து நிற்கிறது. அவற்றில் சில இதோ. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவிக்கு உயர்நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்தது. பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி மீது 48 கோடி ரூபாய் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு, 1.4 கோடி ரூபாய் சொத்து குவிப்பு, மணல் கடத்தல் வழக்குகள். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பண மோசடியில் சிக்கி 1.5 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறையில் இருந்தது. மீன்வள அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது பல கோடி ரூபாய் சொத்து குவிப்பு மற்றும் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு. மதுபான கொள்முதலில் 1000 கோடி ரூபாய் மோசடி. மிக சமீபத்தில் வெளியாகி அரசியலில் பெரும் புயலை ஏற்படுத்தியுள்ள நகராட்சித்துறையில் வேலைக்கு 888 கோடி ரூபாய் லஞ்சம் மற்றும் ஒப்பந்தத்தில் 1020 கோடி ரூபாய் பெரும் ஊழல் புகார்கள். மணல் கடத்தல் மூலம் 4600 கோடி ரூபாய் ஊழல். போக்குவரத்து துறையில் 2000 கோடி ரூபாய் ஊழல். அமைச்சர் ஏவ வேலுவின் பொதுப்பணிகள் துறையில் 29 கோடி பணம் பறிமுதல். ஐ பெரியசாமியின் வீட்டு வசதி வாரிய நில மோசடி. தங்கம் தென்னரசு, KKSSR Ramachandran மீதான சொத்து குவிப்பு வழக்கு. மதுரை மேயர் 200 கோடி ரூபாய் மோசடி. நியாய விலைக்கடையில் பொருட்கள் விநியோகத்தில் ஊழல். சென்னையில் 1000 தூய்மை பணியாளர்களுக்கு பதில் 1400 என்று காட்டி கோடிகள் கொள்ளை. கட்டிடங்கள் கட்டுவதாக ஒப்பந்தங்களை குவித்து அறநிலையத்துறையில் முறைகேடு புகார். குப்பை அள்ளுவதற்கு டெண்டர் என்ற பெயரில் சென்னை மாநகராட்சியில் பல கோடி முறைகேடு. திமுக எம்எல்ஏ கதிரவன் மருத்துவமனையில் பெரும் கிட்னி முறைகேடு. இதுபோக ஆட்சேர்ப்பு, ஒப்பந்தங்கள், விற்பனை முறைகேடுகள் என திமுக அரசு மற்றும் அமைச்சர்கள் மீதான ஊழல் முறைகேடு பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. ஸ்டாலினின் அமைச்சரவையில் உள்ள 11 அமைச்சர்கள் மீது ஊழல் புகார்கள் வரிசை கட்டி நிற்கின்றன.
இந்த பட்டியல் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஊழல் கட்சி திமுக என உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியதை மெய்ப்பிக்கின்றன. ஊழல் என்பது திருட்டு மட்டுமல்ல, ஒரு தேசத்தையே கொன்று போடும் துரோகம். சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினத்தில் கருணாநிதி முதல் ஸ்டாலின் வரை ஊழல் என்பதை அடையாளமாக கொண்டுள்ள திமுகவை 2026 தேர்தலில் வேரறுக்க உறுதி ஏற்போம். சமூக நம்பிக்கையை சிதைக்கும் ஊழல் புற்றுநோயை அகற்றி ஊழல் இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றுவோம்.